விருச்சிகம் ராசி நேயர்களே வணக்கம். தொடங்க இருக்கும் புதிய வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? 2026ஆம் வருடத்தை நீங்கள் என்ன விதமான பலன்களுடன் கடக்க இருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். நடந்து முடிந்த இந்த 2025ஆம் வருடத்தை பொறுத்தவரை அஷ்டமத்தில் குரு அமர்ந்த சாதகம் இல்லாத வருடமாக இருந்தது. எதிலும் ஒருவித தடை தாமதங்களை சந்தித்து வரும் நிலையில் ராகு கேதுவின் சாதகமான நிலையாலும் சனியின் சாதகமான நிலையாலும் எதிர்வரும் காலத்திற்கான மிகச்சரியான திட்டமிடல்கள் உருவாகி இருக்கும். அவற்றை செயல்படுத்த எண்ணும்போது அஷ்டம குருவால் தடைகள் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய வருடமாக இந்த 2025ஆம் வருடம் நடந்து முடிந்துவிட்டது. அதே நேரம் தொடங்க இருக்கும் 2026ஆம் வருடம் என்பது உங்களுக்கு தற்சமயம் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி நீங்கள் முன்னேற்றத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய மிக முக்கியமான வருடமாகும். பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த 2026ஆம் வருடம் என்பது காலத்திற்கும் நல்ல விதமாக மனதில் நிற்கக்கூடிய வருடமாக அமையும். இந்த 2026 முற்பகுதியில் நல்ல வலிமையான அடித்தளங்களை கோச்சாரம் அமைத்து தரும். வருடத்தின் சரிபாதி பிற்பகுதியான ஜூன் மாதத்திற்கு மேல் மிக விரைவாகவும் மிக வலிமையாகவும் உங்களுடைய முன்னேற்றங்கள் அமையும். கிரக நிலைகள் யாவும் விருச்சிக ராசிக்கு சாதகமான நிலைகளுக்கு வருகின்றன. எப்போதாவது ஒரு முறைதான் கோச்சாரத்தில் இதுபோன்ற நிலை ஏற்படும். இந்த முறை இதுபோன்ற நிலை விருச்சிக ராசிக்கு ஏற்படுகிறது. ராகு கேதுக்களின் நகர்வும் உங்களுக்கு சாதகமாக அமையும். சனி அர்த்தாஷ்டம சனியில் இருந்து விலகிய நிலையில் இனி வேகமாக பயணிப்பார் என்பதால் சனி பகவானாலும் நல்ல பலன்கள் இருக்க, அனைத்திற்கும் மேலாக இது ஒன்றே போதும் என்ற அளவிற்கு மிக சிறந்த நிலையாக இந்த வருடத்தின் சரிபாதியில் உங்கள் ராசியின் முதன்மை யோக கிரகம் குரு பகவான் உச்சபலத்தை அடைந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். மொத்தத்தில் விருச்சிக ராசியினர் உங்களுடைய வயது மற்றும் வாழ்க்கை முறையின் தேவைகளுக்கு ஏற்ப தற்சமயம் எதை எதிர்பார்த்து இருக்கிறீர்களோ, எது சார்ந்த முன்னேற்றத்தையும் வெற்றியையும் எதிர்நோக்கி இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு அமைய இருக்கிறது. அது திருமணமானாலும் வேலை, கல்வி, காதல், பொருளாதாரம், புத்திரபாக்கியம், ஆரோக்கியம், குடும்பத்தில் மகிழ்ச்சி என்று நீங்கள் எது பற்றிய எதிர்பார்ப்பில் இருக்கிறீர்களோ அது சார்ந்து இந்த 2026ஆம் வருடம் உங்களுக்கு மறக்க முடியாத மகிழ்ச்சியான பலன்களை நிச்சயம் தரும். வாழ்த்துக்கள்.
என்ன இருந்தாலும் இது விருச்சிக ராசிக்கான பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் நிச்சயமாக மாற்றங்களும் இருக்கவே செய்யும். நல்லதிலும் கெட்டதிலும் கூடுதல் குறைவு ஏற்படவே செய்யும். உங்களின் தனிப்பட்ட ஜாதகமே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு துல்லியமானது. உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான துல்லியமான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 94 87 07 23 17 என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.